மாயா கையை பிடிச்சிக்கிட்டு கார்த்தி இன்னைக்கு தங்கச்சி வருவான்னு பார்த்தேன், நீ வந்திருக்கியா, உன்னை விடமாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு, இது வரைக்கும் கிராமத்து பொண்ணுங்களாக தான் எனக்கு விழுந்திருக்காங்க, இப்போ தான் நீ அது அமெரிக்காவில் வளர்ந்த பொண்ணு, உன்ன மாதிரி பொண்ணெல்லாம் நான் இது வரைக்கும் தொட்டதே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, சி பொறுக்கி நாயே, என்ன இப்படிலாம் பேசுறியேடா, பொண்ணுங்களை இப்படி தப்பான எண்ணத்தில் பார்க்குறிய, உன்னை பெற்றதும் ஒரு பொ பொண்ணுதாங்கிறத மறந்துடாத அப்படின்னோடனே, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கையை பிடிச்சி இழுக்க ஃபோனை வந்து கீழே விழுந்தோடனே மாயா அந்த ஃபோனை எடுத்து எப்படியாவது வீடியோவை டெலிட் பண்ணலான்னு பார்க்கும்போது ஃபோனை வந்து தவறி கீழே விழுந்துருது. திரும்பவும் கையை பிடிச்சி ரெண்டு பேரும் வந்து இருக்கிற அந்த ஃப்ளவர் வாஷை அதெல்லாம் எடுத்து மாயா வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக கார்த்தி மேலே அந்த ஃப்ளவர் வாஷ் எல்லாத்தையும் எடுத்து தூக்கி எறிகிறாங்க. அதுக்கப்புறம் ஜானகி, இதுக்கு அப்புறமா நம்ம இங்கே இருந்தால் சரி வராது, நம்ம மாயா வந்து தனியாக அனுப்புனது தப்பாக போச்சு, நம்ம எப்படியாவது போ போக வேண்டியதான் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பண்ணை வீட்டுக்கு போகிறாங்க. இதை வந்து லிங்கம் பார்த்துடுறாரு. இந்த நேரத்தில் இந்த அம்மா எங்கே போகுது, அதுவும் புவனேஸ்வரி பண்ணை வீட்டு சைடில் போகிறாங்க, என்னவோ இருக்குது, நம்ம பின்னாடியே போய் பார்க்கலான்னு பின்னாடியே அவரும் ஃபாலோ பண்ணி போகிறாரு. நம்ம முகமே சரியில்லை, ஏதோ மறைக்கிறாங்க, என்னன்னு போய் பார்த்தா தெரிய போகுது அப்படின்னு பின்னாடியே போனோடனே அங்கே மாயாவை பிடிச்சி கார்த்தி தள்ளி விட்டதில் மாயா மயக்கமாயிடுறாங்க. நல்ல வேளை இவ மயக்கமாயிட்டா, சும்மா கத்திக்கிட்டே இருந்தா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்து பெட்டில் படுக்க வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம ஆல்கஹால் குடிச்சிட்டு அப்புறமா இவளை பார்த்துக்கலாம் அப்படின்னு குடிச்சிட்டு திரும்ப சரின்னு மாயாவை வந்து தொட வராரு. புடவையெல்லாம் பிடிச்சி இழுக்க வரும்போது கரெக்டாக அந்த இடத்துல ஜானகி உள்ளே வந்து டேய் அப்படின்னு சொல்லி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இங்கே பாரு, நீ இதில் எதுவும் தலையிடாத, முதல்ல வெளியில் போய் நில்லு, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உன்னை கூப்பிட்றேன், அப்புறமா உன் பொண்ணை கூட்டிகிட்டு போ அப்படின்னோடனே லிங்கம் வந்து ஜன்னல் வழியாக எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு வெளியில் நின்று. நான் உன் பொண்ணுக்கு தான் வலை விரித்தேன், ஆனால் இவ வந்து மாட்டிக்கிட்டா, உன் ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையோ நாசமாக்காம நான் விட மாட்டேன், என் அத்தை வாழ்க்கையை உன் குடும்பத்தில் அப்படி தானே பண்ணுனீங்க, உன் ரெண்டு பொண்ணையும் கெடுத்து நீ வந்து என் காலில் வந்து விழுவியா இல்லையான்னு பாருங்க அப்படின்னோடனே, டேய் மரியாதையாக விட்டுடு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு முதல்ல நீ வெளியில் போய் வேடிக்கை பாருன்னா உன் காலில் விழுந்து கேட்குறேன் கார்த்தி, அவளுக்கு ஒன்றும் தெரியாது, அவளை விட்டுடு அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ போறியா இல்லை வந்து உனக்கு கூட வயசாகாதது மாதிரி தான் தெரியுது, என் கண்ணுக்கு நீ கூட சிறு வயசு பொண்ணாக தான் தெரியுற அப்படின்னோடனே, அட பாவி உன் அம்மா வயசில் இருக்கிற என்ன பார்த்தாடா அப்படி பேசுகிற அப்படின்னோடனே, முதல்ல வெளியில் போ, இல்லைன்னு வச்சுக்க இதே தான் உனக்கு நடக்கும் அப்படின்னோடனே
ஜானகி கார்த்தியை வந்து தடுக்க பார்க்குறாங்க. கார்த்தியை ஜானகி கையை பிடிச்சி இழுத்து அந்தாண்ட தள்ளி விட்டுறாங்க, முதல்ல போ அந்தாண்ட அப்படின்னு. லிங்கம் வந்து என்னோட பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தல்ல, உன் வாழ்க்கை கெட்டு போகணும் அதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏதோ விஷயம் இருக்குது, ஏதோ வீடியோலாம் பேசிக்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறாரு. அந்த பேர் வீடியோ மட்டும் வெளியில் விட்டேன்னு வச்சுக்கேன் உன் மொத்த குடும்பமும் நாளைக்கே செத்து போயிடுவீங்க தெரியுதா அப்படின்னோடனே, இங்கே பர்றா நான் திரும்பவும் சொல்கிறேன், உன்னிட்ட கெஞ்சி கேட்குறேன், எப்படியாவது மாயா விட்டுடுனோடனே அதெல்லாம் முடியாது, இங்கே வந்த வரைக்கும் போக முடியாது அப்படின்னு சொன்னோன்னே வேறு வழியே இல்லாமல் ஜானகி ஒரு இரும்பு கட்டையை எடுத்து
ஜானகி கார்த்தி தலையில் அடித்தோன்னே கார்த்தி மயங்கி விழுந்துடுறாப்புல. இது எல்லாத்தையும் லிங்கம் பார்த்துட்டு இதில் ஏதோ பெருசாக விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து தண்ணி தெளித்து எழுப்புறாங்க ஜானகி. எந்திரிச்சோன்னா இவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னோடனே உன்னை தப்பாக நடந்துக்க பார்த்தான், அதான் தலையில் ஒரு கம்பியால் எடுத்து அடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து அவன் மூச்சை தொட்டு பார்த்தோன்னே ஐயோ மூச்சு நின்று போச்சு, அவன் செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜானகியும் போய் மூச்சு இருக்கான்னு பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நல்லா வசமாக மாட்டினீங்க, உங்களுக்கு இனிமே தான் இருக்குது இருங்க அப்படின்னு லிங்கம் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே திருவிழா நடக்கிற மயான கூடத்தை காட்டுறாங்க. அங்கே ரகுராமுக்கு கால் ஸ்லிப் ஆகுது. என்னென்னா நம்ம கால் இதெல்லாம் ஸ்லிப் ஆகுது, நீ கொஞ்சம் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துக்க அப்படின்னு சிவராம் சொன்னோன்னே பூஜையை பாதியிலே விட்டுட்டு போகக்கூடாது, நான் எல்லா பூஜையும் முடிஞ்சது பிறகு போகிறேன்.